वेदान्तरामानुजयति कृपया रङ्गिणीन्यस्तभारं तत्सम्प्राप्तागमान् तद्विदयमनुगणं शिष्टतापूर्णमग्र्यं श्रेष्ठश्रीरङ्गरामानुजमुनिकरुणालब्धमोक्षाश्रमन्तं सत्त्वस्थं श्रीवराहं यतिवरमनघं देशिकं संश्रयामि। वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपात्तबोधं तत्पादयुग्मसरसीरुहभृङ्गराजं त्रय्यन्तयुग्मकृतभूरिपरिश्रमन्तं श्रीरङ्गलक्ष्मणमुनिं शरणं प्रपद्ये। श्रीमद्वेदान्तरामानुजमुनिकरुणालब्धवेदान्तयुग्मं श्रीमच्छ्रीवासयोगीश्वरगुरुपदयोरर्पितस्वात्मभारं श्रीमच्छ्रीरङ्गनाथाह्वयमुनिकृपया प्राप्तमोक्षाश्रमन्तं श्रीमद्वेदान्तरामानुजमुनिमपरं संश्रये देशिकेन्द्रं। श्रीरङ्गेशपदे समर्पितभरं श्रुत्यन्तरामानुजश्रीयोगीन्द्र गुरुत्तमेन यमिनश्रुत्यन्तविद्यात्मनः प्राप्तश्रुत्यवदं सयुग्महृदयं श्रीवासरामानुजात् श्रीश्रीवासमुनीन्द्रदेशिकमणिं श्रेयोनिधिं संश्रये। श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। जयत्याश्रितसन्त्रासध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या பரமவ்யோமபாஸ்கரஹ. ஸ்ரீயப்பதியான எம்பெருமானுடைய குணங்களையெல்லாம் வர்ணிக்கக்கூடியது இந்த ஸ்ரீமத் ராமாயணம் அப்படின்ற மகாகாவியம். அந்த ஸ்ரீமத் ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய நன்மொழிகள் அப்படின்றத நம்மால் அனுபவித்து இப்போ பார்க்கப்படுறது. இதற்கு முன்னாடி 4 பழமொழிகள் அனுபவிக்கப்பட்டன. பர்த்தாநாம பரம் நாரியாக, பூஷணம் பூஷணாதபி, ஆச்சார வர்ஜிதா புத்திஹி விபரீதா, அதே நேரத்தில் அனிர்வேத ஸ்ரீயோமூலம் அனிர்வேத பரம் சுகம் அப்படின்றதும், அதே மாதிரி நேத்தி ஆழிமழைக்கண்ணா பாசுரத்தில் சொல்லும் பொழுது ரொம்ப முக்கியமான ஆம்னாயானாம் அயோகேன வித்யாம் பிரசிதிலாமிக அப்படின்ற பழமொழியானது அனுபவிக்கப்பட்டது. இன்றைக்கி ஐந்தாவது பழமொழி ரொம்ப முக்கியமான பழமொழி. இந்த பழமொழியினால் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றத கற்றுக்க கொடுக்கக்கூடியது தான் இந்த பழமொழிகள்லாம். இந்த பழமொழிகள்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட என்னவோ ஒன்று குறைவாக இருக்குது, இல்லைன்னு சொல்லவே வேண்டாம், இருக்கும், குறைவாக இருக்கும். அது எப்படி நாம் உருமாற்றி நாம் நம்மளை நல்ல முறையில் தகவமைச்சுக்கணும்னு காண்பிக்கிறது தான் இந்த பழமொழிகள்லாம்.
சம்ஸ்கிருதத்தில் இந்த பழமொழிகள் நிறைய இருக்குன்றதுக்கு முதல் உதாரணமாக ஆதிகாவியம் ராமாயணம். ராமாயணம் தான் முதல் முதல் காவியம். அந்த காவியத்திலே இவ்வளவு பழமொழிகள் இருக்குது. இதை தவிரவும் சுபாஷித ரத்ன பாண்டாகாரம்னு பெரிய பழமொழிகளுடைய தொகுப்பு ஒன்று இருக்குது. இப்போ இங்கிலீஷில் எத்தனை ப்ராவர்ப்ஸ் பார்க்குறோம், தமிழில் நன்மொழிகள்னு எத்தனை பார்க்குறோம். அதில் சொல்லும் பொழுதே என்ன சொல்கிறது, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இப்படி பல ஔவையார் வந்து பல நன்மொழிகளை சொல்லியிருக்கா. அதை போல் ஸ்லோகங்களுக்கு நடுவில் இந்த நன்மொழிகளையெல்லாம் புகுத்தியே இந்த ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு பழமொழி, திருதிஹி திருஷ்டிஹி மதிஹி தாக்ஷ்யம் ச கர்மசு ந சீததி அப்படின்றது. அதாவது திருதிஹி அப்படின்னா ஒரு எடுத்த காரியத்தை எந்த விதமான கலக்கமும் இல்லாமல் செய்து முடிக்கிறது திருதிஹி. நல்ல மன உறுதிப்பாடுக்கு திருதிஹி அப்படின்னு பேர். திருஷ்டிஹி, திருஷ்டிஹினா இந்த செயலை எப்படி செஞ்சா இதற்கான ஜெயம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூறிய நோக்கத்தோட பார்த்து அந்த காரியத்தை பண்றது. மதிஹி, இந்த விஷயத்தை பற்றின உண்மையான நிலையை நன்றாக அறிதல். அடுத்தது தாக்ஷ்யம், திறமையாக செயல்படுறது. இப்படி இந்த 4 விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி, இது எங்கே வர்றது அப்படின்னா ராமாயணத்தில் முதல் சர்க்கத்தில் ஹனுமார் வந்து இந்த கிஷ்கிந்தை அப்படின்ற இந்த நகரத்தினுடைய ராஜாவான இந்த சுக்ரீவனுடைய சேனைகள் எல்லாம் சீதாதேவிய 10 திக்குகள்லையும் விதுக்குகள்லையும் தேடிண்டு போக, அப்போ அதில் அங்கதன்றவருடைய தலைமையில் வந்த ஹனுமார் அந்த கடலை வந்து தாண்டி இந்த பக்கம் வரும்பொழுது அவருக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், அதாவது ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் ஏற்படாமல் இருக்கவே இருக்காது, கஷ்டம் ஏற்பட்டே தீரும். ஏற்படும் போதெல்லாம் எப்படி நாம் செயல்பட்டு அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த நன்மொழி. இதற்கு முதல் முதல் சர்க்கத்திலேயே இந்த விஷயம் எங்க வருது அப்படின்னா, அதாவது சிம்ஹிகைன்ற ராட்சசி 3 இடைஞ்சல்கள் வருது ஹனுமாருக்கு இந்த கடலை தாண்டும் பொழுது. சம்சார கடலை தாண்டும் பொழுது நமக்கு கூட இடைஞ்சல் நிறைய தான். சத்துவம் ரஜஸ் தமசுன்னு நமக்கு கூட ஒரு 3 இடைஞ்சல்கள் இருக்கு. நாம் அடைய வேண்டியது சுத்த சத்துவமான வைகுண்டம். சுத்த சத்துவம்னா இந்த சாமான்யமான சத்வ ரஜஸ் தமசெல்லாம் நமக்கு இல்லை, அதை விட விலட்சணமான உயர்ந்த சத்துவலோகமான வைகுண்டத்தை அடைஞ்சாதான் சோம்பேறித்தனம் இருக்காது, கிழத்தனம் வராது, மரணம் வராது, மூப்பெல்லாம் வராது, பசி தாகங்கள்லாம் இருக்காது. எப்பொழுதும் நாம் நினைத்ததை நினைத்தபடி செய்ய முடியும். பகவானுக்கு எப்பொழுதும் பணிவிடை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான லோகம்தான் ஸ்ரீவைகுண்டம். அந்த லோகத்துக்கு தான் நம்ம ஆசைப்படுறோம். அதற்கும் 3 தடங்கள், சத்துவம் ரஜசு தமசுன்னு சொல்லக்கூடிய இந்த உடல் எப்படி ஆனதுன்னா சத்வகுணம்னாலையும் ரஜோகுணம்னாலையும் தமோ குணம்னாலையும் மூணுத்தையும் கலந்தா எப்படி இருக்கும்? இந்த மிக்சர் தான் இந்த உடம்பு. இது ஒரு கலவை. அதை போல இந்த ஹனுமார்ன்றவருக்கு சம்சாரத்தை தாண்டும் பொழுது, நமக்கு சம்சாரத்தை தாண்டும் பொழுது மூணு கஷ்டம், அவருக்கு கடலை தாண்டும் பொழுது மூணு கஷ்டம். ஒன்று மைனாக்கம் அப்படின்ற ஒரு மலை கடல்லேருந்து அப்படியே எழுந்து வருது. சுவாமி திடீர்னு யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு மலை எதிர்க்க வருது அப்படின்னா அவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. ஆனால் அவர் கலங்கவே இல்லை. அவர் அப்பயும் என்ன பண்றார், ஹனுமாருக்கு தெரிஞ்ச ஒரே மகாமந்திரம் என்ன அப்படின்னா எம்பெருமான் புகழ் பாடுவது. இன்னைக்கு நாம பார்க்க போற பாசுரமும் என்னன்னா மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை அப்படின்ற பாசுரத்துல முக்கியமான கருத்தை மாத்திரம் எடுத்துட்டு இருக்கோம். தூயோமாய் வந்து தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். எம்பெருமானுடைய நாமத்தை துதிபாடி அவனுக்கு புஷ்பங்களால் அர்ச்சனை பண்ணி ரொம்ப தூய்மையான இந்த தூய்மையாக நம்ம எம்பெருமானை பற்றி நினைவை கொண்டு ரொம்ப உடல் தூய்மையோட பகவானுக்கு பண்ணக்கூடிய இந்த அர்ச்சனத்தினால நம்ம பாபங்கள்லாம் விலகும். அவனை பற்றி பாடணும்னு சொல்கிறான். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. பகவானை பற்றின சிந்தனை ரொம்ப முக்கியம். பகவத் சிந்தனையிலிருந்து வெளியில் நாம் போகிறோம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஆபத்து நம்மளை வந்து தேடி வந்துட்டே இருக்கும். அதனால பகவானை பற்றின சிந்தனை வரதுன்றது ரொம்ப துர்லபம், வரவே வராது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பகவானுடைய குணங்களை கேட்டால் அந்த சிந்தனை வந்துடும். ஹனுமார் என்ன பண்றார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டது? திருதிஹி திருஷ்டிஹி மதிஹி தார்க்ஷ்யம் சகர்மசு கௌசலம். அதாவது சகர்மசு நசீததி. அதாவது இவன் வந்து இப்படியான குணங்களோட இருந்தா, உறுதிப்பாடோட நல்ல தொலைநோக்கு பார்வையோட அதை பற்றின உண்மையை அறிந்து திறமையாக அவன் தாக்ஷியத்தோட செயல்பட்டான்னா அவனுக்கு என்ன வரும் அப்படின்னா அவன் எந்த விஷயத்திலையும் கலங்காமல் போயிட்டே இருப்பான். அவனுக்கு எந்த வகையினாலையும் இடையூறு வராது. இவருக்கு என்ன இடையூறு வந்தது? முதல்ல மைனாக்கம்ன்ற மலை வந்தது. அது வந்து இப்போ சாத்விகத்தினுடைய அடிப்படைன்னு வச்சுக்கோங்களேன். சாத்விகமான மைனாக்கம் என்கிட்ட இருந்துட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாரிட்டு போன்னு சொல்லித்து ஹனுமார் என்ன பண்ணார்? நான் வந்து ராமதூதன், சீதையினுடைய அந்த காரியத்துக்காக போயின்னு இருக்கேன். காரியத்தில் கண்ணா இருக்கிறது ஹனுமார். நீங்கள் மொத்த சுந்தரகாண்டத்திலேருந்து எக்கச்சக்கமான மனதில் எப்படி எப்படியெல்லாம் நமக்கு பிரச்சனை வரலாம், அந்த மனதை எப்படி நாம் சரி பண்ணணும், இதெல்லாம் வந்து சுந்தரகாண்டத்திலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவர் போகும்பொழுது திருதி உறுதிப்பாடு அவருக்கு. நான் போகிற காரியம் இதுதான், அந்த காரியத்துக்காக போயிட்டு இருக்கும்போது நான் எந்த காரியத்தை பற்றியும் நினைக்க மாட்டேன். திருஷ்டி உடனே அவர்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லி அடுத்தது மேலே போகிறார். அடுத்தது சுரசைன்ற ஒரு நாக மாதா வரா. சுரசைன்றவள் ராஜச குணத்தினுடைய அடிப்படையாக வச்சு சுரசையானவளை தாண்டி எப்படி போறார் அப்படின்னா அவளோட சண்டை போட்டு இப்போ சமயத்தை வீணடிக்க முடியாது. அவகிட்டயே ராமாயணத்தையே கீர்த்தனம் பண்றார். ராமாயணத்தை கீர்த்தனம் பண்ணியே மொத்த சுந்தரகாண்டத்திலையும் வெற்றி அடைஞ்சவர் ஹனுமார். ராமாயணத்தை பாடினா வெற்றி கிடைக்கும் அப்படின்றத நம்ம பெரியவா எதை வச்சு சொன்னா அப்படின்னா ஹனுமாரை வச்சு தான் சொன்னா. ஹனுமார் எல்லார்ட்டையும் ராமாயணம் சொன்னார். எங்கெங்க சொன்னார்னு பார்த்துட்டே போயிடுவோம். பார்த்துட்டா இந்த தாயார் ஆண்டாள் வந்து இன்னைக்கு பாசுரத்தில் சொன்ன விஷயம் புரியும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இந்த விஷயம் நமக்கு நன்னா புரியும். எப்படி அப்படின்னா, முதல்ல மைனாக்கம்ன்ற மலை நடுவில் குறுக்கிட்டுது இவர் போயிட்டே இருக்கும் பொழுது, தாவும் பொழுது. அப்போ அதுகிட்ட வந்து ராமனுடைய விஷயத்தை குணகீர்த்தனம் பண்ண, ராமன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தூத்துவனா நான் போயின்னு இருக்கேன், சீதையினுடைய காரணத்துக்காக போயின்னு இருக்கேன், சீதா தரிசனம் முக்கியம், அதனால என்னால் இப்போ இளைப்பாற முடியாது, உன்னுடைய அந்த உபச்சாரங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறேன். அதே நேரத்தில் அடுத்தது சுரசைன்ற நாகமாதா வரா. அவ வந்து பெரிய வாயை திறந்துண்டு பெரிய அளவில் நிற்கிறா அந்த சமுத்திரத்தில். அப்போ என்ன பண்ணார் புத்திமானான ஹனுமார், அவ அப்படியே வாயு உள்ள போய் காது வழியாக தப்பிச்சு தாக்ஷாயணி நமோஸ்துதே, எப்படியோ தப்பிச்சுட்டேன் அப்படின்னு ரொம்ப அப்பையும் ராமனுடைய குணகீர்த்தனம் பண்ணார். சுரசை வந்து கச்சசௌமிய யதா சுகம் அப்படின்னு சொன்னான், நன்னா போயிட்டு வாடாப்பா அப்படின்னு. அதே நேரத்தில் அடுத்தது சிம்ஹிகைன்ற சாயாகிராகி. சாயாகிராகின்னா இந்த ஹம நிழல் இருக்கே, நிழலையே அப்படியே இழுக்கக்கூடியவள். இந்த சிம்மிகைன்றவள் யாருன்னா ராகுவினுடைய தாயார். இந்த சிம்மிகை, அதாவது நவகிரகங்கள்ல ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கார் இல்லையோ, அவருடைய அம்மா தான் இந்த சிம்மிகைன்ற ராட்சசி. இவள் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அப்படியே படுத்துட்டு இருக்கா. எதுல அப்படின்னா இந்த கடல்ல படுத்துட்டு இருக்காளாம். அந்த சிம்மிகை படுத்துன்றவள் சிம்மிகைய அப்படியே இவர் போகும்பொழுது இவர் நிழலை பிடிச்சி இழுக்கிறா. இவரும் போயிட்டே இருக்கார். இந்த ட்ரெட்மில் காரியம் மாதிரி, ட்ரெட்மில்ல நம்ம ஓடுறோம்னு பேர், ஆனால் எங்கேயும் போயிருக்க மாட்டோம், நின்னுண்ட இடத்துலயே அப்படியே ஓடிண்டே இருப்போம். அதை போல இவர் இழுக்கப்படுறார், இவர் போறாருன்னு நினைச்சிட்டு இருக்கார், ஆனால் இழுக்கப்படுறார். பார்த்த உடனே புரிஞ்சுட்டார் சிம்மிகைன்னு. பின்னாடி சொல்றார், சிம்மிகை அப்படியே உள்ள கையை விட்டு அந்த இதயத்தை பிடுங்கி தூக்கி எறிஞ்சார் ஹனுமார். இதை யார் சொல்றா அப்படின்னா, அங்க வந்து ஹனுமார் இப்படி பண்ண காரியம் ரொம்ப அசகாயமா இருந்ததுன்னு அங்க பார்க்க இருந்த சித்தர்கள்லாம் சொல்றான். அப்ப ஒரு காரியம் பண்ண போனா பல இடையூறுகள் வரா மாதிரி எல்லா இடையூறுகள்லேருந்தும் தப்பிக்கிறதுக்கு இந்த 4 விஷயம் ரொம்ப முக்கியம். முதல்ல காரியமே கண்ணாய் இருக்கணும், அதனால கலங்கவே கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு 100 கிலோ கல்லே தூக்கினால் கலங்காத காரியம் பண்ணணும். இது முதல் விஷயம், உறுதி. திருஷ்டி, அது என்ன அப்படின்னா எப்படி பண்ணா வெற்றி கிட்டும்னு பார்த்தார் சுரசி கிட்ட. அவ வந்து என்ன பண்ணா, இவர் 10 யோஜனை அவர் விஸ்தாரம் பண்ணார், அவரும் 10 யோஜனை வளர்ந்தார். அவ 20 யோஜனை வாயை வந்து பெருசாக்கினா இவர் 20 யோஜனை வளர்ந்தார். வளர்ந்துட்டே போறவர் 100 யோஜனை வாயை பெருசாக்கிட்டார். 100 யோஜனைன்னா பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கும் வாயின்னு. இவர் உடனே பார்த்தார், புத்தியை உபயோகப்படுத்தி நமக்கு காரியம் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லைன்னு நினைச்சு நேர சின்னதாகி உள்ள போய் வெளியில வந்துட்டார். அதுதானே அவ சுரசை சொன்னா. அப்ப இப்படி திருஷ்டி இருக்கணும். அடுத்தது மதி, உண்மையான நிலையை அறியறது. அதை மாதிரி ஏன் சிம்மிகைட்ட பண்ணலைன்னா, சிம்மிகை எதுக்கும் கட்டுப்பட மாட்டான்னு புரிஞ்சுட்டார். அதனால சிம்மிகையை வதம் பண்ணிட்டு மேலே போகிறார். அடுத்தது ரொம்ப திறமையாக செயல்படுறது ஹனுமார். எங்கே திறமையாக செயல்பட்டார்னா எல்லா இடத்துலையும் தான். எந்த இடத்துல திறமையாக செயல்படலை? போன உடனே லங்கினியை அழித்து அந்த நகரத்து உள்ளே போன உடனே நகரத்தினோட மொத்த இடத்தையும் அங்குலம் அங்குலமாக பார்க்க ஆரம்பித்தார். சதுரங்குல மாத்ரோபி நாவகாஷா, ஒரு 4 அங்குலம் கூட விடாத எல்லா இடத்தையும் நன்னா தேடுறார். அதுவும் எப்படி, அதாவது ரொம்ப சின்னதான உருவம் எடுத்துண்டு, ஏன்னா தான் வந்து இவர்களுடைய இடத்து உள்ள போகிறோம், நாம் இந்த குரங்கு ரூபத்தோட இந்த மகாகபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹனுமாரை குரங்குன்னு எங்கேயும் ரொம்ப குறைச்சே சொல்ல மாட்டார் வால்மீகி. ஒன்று மகாகபின்னு வேர், இல்லை வானர வீரன் வேர். ஹனுமாருக்கு ஒரு விசேஷணத்தோட, அதாவது அவருக்கு ஒரு பெருமையோட தான் அவர் எப்போவுமே வால்மீகி கூப்பிடுவார். ஏன்னா அப்படிப்பட்ட புத்திமான், புத்திமதாம் வரிஷ்டம் அப்படின்னு அவருடைய ஸ்லோகம் சொல்றது. வாதாத்மஜம் வானர யூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. நம்ம சிரசுனால வணங்குறோம். ஏன் ஹனுமாரை வணங்குறோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான யோசிக்கக்கூடிய திறமை வேணும். ஹனுமாரை பார்த்து சுந்தரகாண்டத்தை கத்துண்ட பயன் என்ன அப்படின்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்திலேருந்து நம்ம தாண்டக்கூடிய வழியை சொல்லணும். இப்போ எப்படி போறார் அப்படின்னா, விருஷதம்சகமாத்ரோத பபூவாத்புத தரிசனா, சின்னதான உருவம் எடுத்துட்டார், அழகா அற்புதமான உருவம் எடுத்துட்டார். சின்னதாக இருந்தால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காதோ அப்படின்னா, குட்டியாக இருந்தாலும் அழகாக இருந்தார் பார்க்கறதுக்கு. இப்போ பால ஆஞ்சநேயர்னு சொல்கிறாள் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஹனுமாரா போல அவர் இன்னொரு உருவம் எடுத்துட்டு தான் போனார். ஆனால் சொல்கிறேன், சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் கீர்த்தி அவருடைய இது ரொம்ப ஜெகத்விக்ஷாதா. ஹனுமார் நீங்கள் பார்த்தேன்னா சொல்லுவா, எந்த இடத்துல ஹனுமார் இருக்காரோ அந்த கோவில் நல்ல கூட்டமாக இருக்கு பாருங்க. புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். இப்போ எல்லாம் கிடைக்கிறது இல்லையோ. அதனால் அவர் எப்படி செயல்பட்டார்ன்றது இங்கே சொல்லப்படுறது. சரி, இங்கே மாயனை மண்ணு வடமதுரை பாசுரத்தில் என்ன விஷயம் அப்படின்னா, நோன்புக்கு ஏதாவது இடையூறு வருமோ அப்படின்னு அங்கே இருக்கிற தோழிகள்லாம் கேட்குறா ஆண்டாளை. என்ன கேட்குறா அப்படின்னா, அம்மா நம்ம எவ்வளவு பாப்பம் பண்ணியிருக்கோம், இந்த பாப்பமெல்லாம் நம்மளை தடுக்காதா? பகவான் நம்மளை போன உடனே என்ன சொல்லுவான், இவாள்லாம் எவ்வளோ பாபம் பண்ணியிருக்கா, இவாள்லாம் என்னை அடையிறதா அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? இல்லை இந்த பாப்பத்தினால நமக்கே தடங்கள் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்குறான். அப்போ இதை சரி, பாப்பத்துக்கு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணிடலான்னா அதுவாக பிருகத்தாக இருக்குது, பாப்பங்கள்லாம் பெருசு பெருசாக இருக்குது, மூட்டை மூட்டையாக இருக்குது. கொஞ்சமாக இருந்தால் ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணலாம். சுவாமி தேசிகன் தயாசதகத்தில் சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக சொல்கிறார், பிரசமயிதுமசேஷம் நிஷ்கிரியாபிர்ன சக்கியம் ஸ்வயமிதி ஹிதயேத்வம் ஸ்வீகிருத ஸ்ரீனிவாசா சிதிலித பவபீதி ஸ்ரேயசே ஜாயசேனஹ.
பிராயச்சித்தம் பண்ணி போக்கிக் கொள்ள முடியாத அளவு பாபங்கள். இப்போ லோகத்தில் உள்ளவாள்லாம் ஒரு தப்பான விஷயத்தை மனசில் வச்சுருக்கா. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பாபத்துக்கும் ஏதாவது ஒரு கழுவாய் பண்ணிட்டு அதை முடிச்சுக்கலாம், ஒரு பிராயச்சித்தம் பண்ணால் அது சரியாயிடும் அப்படின்னு. என்னைக்கு முடிக்கிறது? சரி, பிராயச்சித்தம் ஒழுங்காக பண்ணணுமோ இல்லையோ, பிராயச்சித்தமும் தப்பாக பண்ணிட்டா அப்போ அதுக்கு ஒரு பிராயச்சித்தமா? அப்போ இது போயிட்டே இருக்கும். அப்போ பகவானா இந்த பாப்பங்கள்லேருந்து நம்மளை விடுவிக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, பகவானோட குணசிரவணம் பண்ணணும். அவன் எம்பெருமான் எப்படிப்பட்டவன்னா கல்யாண குணாத்மகன். எப்படிப்பட்ட எம்பெருமான்? துருவனுக்கு பிரத்யக்ஷமான எம்பெருமான், அதே நேரத்தில் சபரிக்கு பிரத்யக்ஷமான எம்பெருமான், ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்த எம்பெருமான், விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்த எம்பெருமான். பெருமாளுடைய குணத்தை கீர்த்தனம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி கீர்த்தனம் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன நடக்கும்னா, ஒரு வேளையில பகவத் அனுகிரகம் கிடைத்து நல்லவர்களான பாகவதர்கள் வேதாந்தத்தினுடைய உண்மை பொருளை நமக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுப்பா. அதாவது வேதாந்தம் ஒரு கடல் மாதிரி, அவரவர்களுக்கு புத்திசாலித்தனத்துக்கு ஏற்ற மாதிரி பெரிய கடலாட்டம் இருக்கு, அகழி. ஆனால் நம் மூளைக்கு எந்த அளவு விஷயங்கள் எட்டுமோ அந்த விஷயத்தை நாம் படிக்கணும். அப்போ ஆண்டாள் இங்கே சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான்னு பாருங்கோ, எம்பெருமானை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, தூயோமாய் வந்து நாம் தூமலரு தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. தூய்மையாக போகணும். எம்பெருமான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பக்தின்றது ரொம்ப தூய்மையாக இருக்கணும். ஹனுமார் எப்படி தூய்மையாக இருந்தார் அப்படின்னா, ஹனுமார் பின்னாடி சொல்றார், ராவணனுடைய அந்த அந்தப்புறம் மொத்தத்தையும் பார்க்குறார். அந்தப்புறத்தில் ஸ்திரீகள்லாம் வஸ்திரம் இல்லாத இருக்கா, வஸ்திரம் அலங்கோலமாக இருக்கு, இதெல்லாம் பார்த்து ஹனுமார் சொல்றார், ஒருவேளை எனக்கு தர்ம லோபம் வந்துடுத்தோ, நான் தர்மத்தை மீறிட்டேனோ அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் சொல்றார், என்ன தன்னை தேத்திக்கிறார்னா, மனோஹி ஹேது சர்வேஷாம் இந்திரியாணாம் பிரவர்த்தனே சுபாசுபா ஸ்வவஸ்தாஷு தச்சமே சுவியவஸ்திதம். என் மனசு இவைகளெல்லாம் பார்த்து ஒன்றுமே கலக்கமடையல, நான் கலக்கம் இல்லாத போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் வந்த குறிக்கோளில் ரொம்ப கூராக இருந்தவர். அதே மாதிரி இங்கே ஆண்டாளும் என்ன சொல்கிறா, நாம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும்ன்றத, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது, எம்பெருமானுக்கு தூமலர் தூவி தொழ வேண்டும் பெருமாளை. அதாவது திருவெள்ளறையில் சொல்லும் பொழுது இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார். பெரியாழ்வார் ஆண்டாளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு எல்லாமே. பெரியாழ்வாருடைய சிக்ஷையினால தான் ஆண்டாள் இப்படி இருக்கா. பகவானுக்கு அர்ச்சனம் பண்ணணும். எப்படி அர்ச்சனம் பண்ணணும்னா, எப்படி இந்திராதி தேவர்கள்லாம் வந்து திருவெள்ளறை ஒளியுடை சோதி தேசுடை வெள்ளறை நின்னாய், தேஜஸுடைய திருவெள்ளறை க்ஷேத்திரம், அந்த திருவெள்ளறையில் நின்னாலோ அதை போல நீ பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கா. அதனால தான் இங்கே சொல்லும் பொழுது என்ன சொன்னார், தூமலர் தூவித்தொழுது, தூய புஷ்பங்களை தூவி தொழணுமா. அதை யார் பண்ணியிருந்தா அப்படின்னா, தாயார் எப்பவும் பெருமாளை வந்து அர்ச்சிச்சுட்டே இருந்தா மனசால. அந்த மனசால தாயார் பண்ண அர்ச்சனை தான் என்ன ஆச்சு அப்படின்னா, எம்பெருமான் இந்த ஹனுமார்ன்ற தூதனை அனுப்பிச்சு வச்சார். ஒரு ஆச்சாரியனுடைய பிராப்தி ஒரு ஜீவனுக்கு கிடைச்சது. தாயாரை ஜீவன்னு உருவகப்படுத்திக்கோங்க. நாமெல்லாம் தாயாருடைய ஸ்தானம், நாமெல்லாம் வனத்தில் இருக்கோம். எந்த வனம்? அசோக வனம்னா இந்த சம்சாரம்ன்ற விஷவிருட்சமான வனம். இந்த வனம் எப்படி இருக்கு? பார்க்கறதுக்கு அழகழகா இருக்கு, எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கு, அனுபவிக்கிறதுக்கு மாளவே இல்லை. பிளேன் என்ன, வசதிகள் என்ன, வசதிகள் பெருகிக்கொண்டே இருக்கு. அதனால என்ன பண்றது? பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஆனா அசோகவனம், சீதைக்கு இந்த வனமானது அசோகவனம். ஏன்னா சோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா தாயாருக்கு சோகம் உண்டு. ஏன் அப்படின்னா பெருமாளை விட்டு பிரிஞ்சிருக்கா. அப்ப அந்த சோகம் இருக்கோ இல்லையோ, அதை போக்கும் பொருட்டு இந்த ஹனுமார்ன்ற தூதனை அனுப்பிச்சு வச்சார். அந்த தூதன் என்ன பண்ணார் அப்படின்னா, பகவானை பத்தின குணத்தை கீர்த்தனம் பண்ணிட்டே இருந்தார் திருப்பி திருப்பி. அதுதான் இப்ப இங்க சொல்ல போறது. என்ன ஆண்டாள் சொல்றா அப்படின்னா, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க எம்பெருமானுடைய நாமங்களை திருப்பி திருப்பி பாடணும் அப்படின்றா. சுவாமி இந்த விஷயம் எங்க சொல்லியிருக்கு அப்படின்னா, தாயார் என்ன பண்ணிட்டா, இனிமே நாம் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கழுத்துல தன்னுடைய அந்த கூந்தலையே கழுத்துல மாட்டின்ட்டா. அப்ப அந்த சமயத்துல ஹனுமார் என்ன பண்ணார், ஒரு 20 விஷயமா யோசிச்சுட்டே வர்றார். அந்த சர்க்கம் நீங்க எடுத்து பார்த்தேன்னா 30வது சர்க்கம் சுந்தரகாண்டத்துல ஹனுமார மாதிரி யோசிக்க முடியாதுன்றதுக்கு அவர் உதாரணம். ஒரு விஷயத்தை எப்படி அனலைஸ் பண்ணணும், எப்படி ஸ்பீடா, அதாவது வேகமா அனலைஸ் பண்ணணும், இந்த விஷயத்தை கட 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 கடன்னு தெரிஞ்சுண்டு இதுபடி செயல்படணும்னு இருக்கோ இல்லையோ, அதுதான் திருஷ்டி. அந்த திருஷ்டி அவருக்கு இருந்தது. திருஷ்டினா என்ன அர்த்தம்? திருஷ்டினா ஏதோ கண் திருஷ்டின்னு எடுத்துக்கூடாது. திருஷ்டினா வெற்றி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும். இப்போ தாயார் இந்த கழுத்துலேருந்து இதை அவுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் ராமன் தூதன் வந்துட்டேன் அப்படின்னு இறங்கினேன்னா தாயார் நிச்சயம் இழுத்துருவோம். ஏன் அப்படின்னா ராவணன் ஏற்கனவே மாயாவின்னு தாயாருக்கு தெரியும். அப்படி வந்து தான் தன்னை கடத்திட்டு போனான். இப்போ ராவணன் தான் இந்த வேஷத்தில் வந்திருக்கான்னு பயந்து திருப்பி அதையே பண்ணுவான். அதனால என்ன பண்ணார், திடீர்னு ராமன்னு சொன்னால் பயத்தில் வந்து தாயார் உயிரை விட்டுடுவா. அப்போ ரொம்ப பயப்படவும் கூடாது, தானும் வந்து வெளிப்படக்கூடாது, ஆனால் அவளையும் காப்பாற்றணும். அதனால என்ன பண்ணார், ரகுகுலத்தினுடைய பெருமையை சொல்ல ஆரம்பிச்சார். ராஜா தசரதோ நாம ரதகுஞ்சர வாஜிமான் புண்ணியசீலோ மகாகீர்த்தி இக்ஷ்வாகூணாம் மகாயசாஹ ராஜர்ஷீணாம் குணசிரேஷ்டா தபசாச்சார்ஷிபிः சமஹ. தசரதன் எப்படி பெருமை வாய்ந்தவன், ரொம்ப அழகான கௌசல்ய தேசத்துக்கு அதிபதி, அவன் ராஜரிஷிகள்லேயே உத்தமன். அப்ப அப்படிப்பட்ட அந்த தசரதன் எல்லா விஷயத்திலையும் சத்தியசந்தனாய் இருந்தான். அவனுக்கு தஸ்ய புத்திர பிரியோ ஜேஷ்டா தாராதிப நிபானனஹ.
அவனுக்கு முதல் குமாரனா இருந்தார் ஸ்ரீராமன் அப்படின்னு ராமனுடைய கீர்த்தனம் பண்ண உடனே தாயார் அந்த சுருக்கு அவுத்தா. இதுதான் கரெக்டான விஷய, திறமையா செயல்படுறது தாக்ஷியம். அப்ப முதல் விஷயம் என்ன? திருதிகி, உறுதிப்பாடோடு இருந்தார், எந்த கஷ்டங்கள் வந்தாலும் தாண்டினார். அடுத்தது திருஷ்டி, தாயாரை என்ன பண்ணா அந்த கழுத்துலேருந்து அது அவுத்துப்பான்னு பார்த்தார், லங்கைக்கு எப்படி உள்ள போகணுன்றதை பார்த்தார், இது திருஷ்டி. அடுத்தது மதிஹி, உண்மை நிலையை அறிந்தார். இந்த ராவணனுடைய அந்தப்புறத்துல சீதை இருக்க மாட்டா, இந்த அந்தப்புறங்களெல்லாம் பார்த்து பிரயோஜனம் இல்லை, வேற இடத்துல தேடணும்னு மனசு சோர்விழந்தா கூட தானே தன்னை தேத்திண்டார். மனுஷன் சோர்வாருது இயல்புன்றதை காண்பிச்சார் ஹனுமார் 13வது சர்க்கத்துல சுந்தரகாண்டத்துல. ஆனா தன்னையே தான் தேத்திக்க முடியும்னு மனுஷனுக்கு எடுத்து சொல்லி இந்த சுந்தரகாண்டம் சேவிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் மனசு நிச்சிதம் தேரும். இந்த சுந்தரகாண்டத்தை சேவிச்சு இதனுடைய அர்த்தங்களை எல்லாரும் தெரிஞ்சுண்டு திறமையா செயல்படணும். அதுக்கப்புறம் தாயார் திருப்பி என்ன பண்ணா, யாருன்னு பார்த்து திருப்பி கேட்கும் பொழுது நான் இந்த மாதிரி ஹனுமான்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்திண்டார். அதுக்கப்புறம் லக்ஷ்மணன் திருப்பி கேட்க, பெருமாளை பற்றி திருப்பி கேட்க அவர் திருப்பி சொல்ல ஆரம்பிச்சார். இவர் கொஞ்சம் அப்படி பக்கத்தில் வந்தோடனே தாயார் திருப்பி பயந்து போயிட்டா. பயந்து போனோடனே திருப்பி என்ன பண்ணார், இல்லைம்மா நான் அப்படி பெருமாள்கிட்டேருந்து வந்தேன்னு சொல்லி அந்த பெருமாளுடைய அந்த மோதிரத்தை எடுத்து கையில் நீட்டி இருக்கலாமோ இல்லையோ, பண்ணவே இல்லை. ஹனுமார் கடைசியாக தான் மோதிரத்தை நீட்டினார். நீங்கள் எடுத்து பாருங்கோ, ரொம்ப நல்லா இருக்கும் சுந்தரகாண்டத்து இந்த இடங்கள்லாம். என்ன பண்ணார், திருப்பி ராமகுண கீர்த்தனத்தையே பண்ண ஆரம்பிச்சார். ராமன் எப்படிப்பட்டவன்றதை திருப்பி சொல்ல ஆரம்பிச்ச உடனே அப்ப ராமனுடைய குணத்தை சொல்ல சொல்ல தாயார் அவரை நம்ப ஆரம்பிச்சா. ஏன்னா இது ராவணன் சொல்ல போறது இல்லையே. அதுக்கப்புறம் அடுத்ததுல தாயார் உறுதிப்படுத்திண்டா பெருமாள் எப்படிப்பட்டவர், பெருமாளுடைய அங்கங்கள் எப்படி அப்படின்னு திருப்பி ராமாயணத்தை தாயார் திருப்பி ராமாயணம் சொன்னார். திருப்பியும் 35வது சர்க்கத்துல எடுத்து பார்த்தேன்னா ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா, உலகெல்லாம் காப்பாத்தினா போராதும்மா, தன்னுடைய பந்து வர்க்கங்களையெல்லாம் என் சுவாமியான பகவான் சக்கரவர்த்தி திருமகன் காப்பாத்தினார் அப்படின்னு சொல்லி பெருமாளுடைய அந்த உறுதிப்பாடை எடுத்து சொல்லி உங்க விஷயத்திலையும் ராமன் சித்தமா இருக்கார், நிச்சயமா உங்களை வந்து காப்பாத்துவார்னு தாயாருக்கு நம்பிக்கை ஊட்டினார். இதுதான் திறமையான காரியம் பண்ற லட்சணம். நாம மாத்திரம் உறுதியா இருந்தா போராது, எதிர்க்க இருக்கிறவாளையும் உண்மையான அவர்களுடைய மனசுல இந்த விஷயம் புரியிற அளவு உறுதியை கொண்டு வரணும். இது ஒரு திறமை. இந்த திறமையோட செயல்பட்டு ஸ்ரீமத் ராமாயணத்துல இந்த விஷயத்தை சொன்னார். அதே நேரத்தில் நோன்புக்கு உண்டான விஷயத்துல சொல்லும் பொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்துன்னு ஹனுமாரம் மனதினால பெருமாளை சிந்திச்சார். தாயாரை பார்த்த உடனே எப்படிப்பட்ட ராமன், இந்த ராமன் எப்படி தாயாரை பிரிஞ்சிருக்கார், நான் சொல்றேன் இந்த ராமனுக்கு சரியானது இந்த சீதை தான், சீதைக்கு சரியானவர் இந்த ராமன் தான். இந்த லோகத்தையே ராமன் 7 உலகங்கள் கொண்ட இந்த லோகத்தையே திருப்பி போட்டாலும் இந்த சீதைக்காக சரின்னு அப்படி ராமனையும் சீதையும் பத்தி மனசால கீர்த்தனை பண்ண ஆரம்பிச்சார். கீர்த்தனை பண்ணதோடு நிறுத்திக்காம வாயாலையும் ராமகுண கீர்த்தனத்தை பண்ணார். சீதையை பத்தின கீர்த்தனத்தை ராமன் கிட்ட பண்ணார். இதனால என்னாச்சு அப்படின்னா எல்லா பாபங்களும் விலகித்து பெருமாள்கிட்ட தாயார் சேர முடிஞ்சுது. தாயார்ன்ற அந்த ஜீவனானவன் எம்பெருமான்ற அந்த எம்பெருமான் ஸ்ரீராமனான அந்த பெருமாள்கிட்ட சேர்றதுக்கு ஒரு ஆச்சாரிய ஸ்தானம்ன்றது இந்த ஹனுமாரோட ஸ்தானம்னு சொல்லிண்டு இன்னும் பற்பல விஷயங்கள் இன்னைக்கு பார்த்தது. திருதிஹி திருஷ்டிஹி மதிஹி தாக்ஷ்யம் ச கர்மசு நசீததி. அதாவது எவனுக்கு உறுதிப்பாடு இருக்கோ, எவன் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கானோ, எவன் விஷயங்களை உள்ளது உள்ளபடி மதிஹி நல்ல உண்மை உள்ளது உள்ளபடி அறிகிறானோ, எவன் திறமையாக செயல்படுறானோ அவன் எந்த விஷயத்தையும் கண்டு கலங்க மாட்டான் அப்படின்னு இன்னைக்கு ராமாயணத்தில் இருக்கிற பழமொழியை சொல்லிண்டு, கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.